வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஹம்ஸ்டாரில் மிக மிக முக்கியமான அப்டேட்டுகள் வந்திருக்கு. அதாவது உங்களுக்கு வித்ட்ரோவல் ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ண துவங்கியிருக்காங்க. அதாவது உங்களோட எக்ஸ்சேஞ்சை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம், அதை சிம்பிளாக கனெக்ட் பண்ணலாம். அடுத்த மிக மிக முக்கியமான விஷயம் வந்து இதில் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன். உங்களுக்கு வந்து வித்ட்ரோவல் கிடைக்குமா கிடைக்காதுன்றது நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் நேரத்தில் காட்டியிருந்தவங்க டிசேபிள் பண்ணியிருந்தவங்க மறுபடியும் பேக் பண்ணியிருக்காங்க. அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா இந்த கார்டு எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதில் வந்து எப்படி நாங்கள் எந்த அளவில் இருக்கிறோம், அதாவது 5 கோடி பேர் 10 கோடி பேர் இதில் ஜாயின் பண்ணியிருக்கின்றாங்க. 5 கோடி பேர் 10 கோடி பேரில் நாங்கள் எந்த லெவலில் இருக்கிறோம்ன்றதை இதில் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அது சிம்பிளாக செக் பண்ணலாம். என்ன மாதிரி செக் பண்ணுறது, எப்படி வித்ட்ரோவலுக்கு எங்களோட வாலெட்டை கனெக்ட் பண்ணுறதுன்ற டீட்டெயில் எல்லாம் பார்ப்போம். இதை பார்க்குறதுக்கு முதல் Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்லைனில் ஏர்ன் பண்ண கிரிப்டோ அப்டேட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். டெலிகிராமில் எல்லா அப்டேட்டும் வந்து கொண்டிருக்கும் உடனே கூட. ரைட், இப்போ இந்த அச்சீவ்மெண்ட்டை பற்றி ஃபஸ்ட்டாக பார்ப்போம், அதுக்கப்புறம் வித்ட்ரோவலை பார்ப்போம். அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா இதில் வந்து பாருங்கள், 10, 25, 50 கார்டு லெவல் இருக்குது. ரைட், இதில் வந்து இந்த 10 கார்டு இருக்குது பாருங்கள். இந்த 10 கார்டை எனேபிள் பண்ணாக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றது தெரியுமா உங்களுக்கு? அதை நீங்கள் இதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் காட்டும். அதாவது 38 வீதமானாக்கள் மட்டும்தான் 10 கார்டை கிளிக் பண்ணி அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் 50 கார்டு ஆக்டிவ் பண்ணியிருக்கலாம், 100 கார்டு கூட ஆக்டிவ் பண்ணியிருக்கலாம். பட் 10 கார்டே 38, 100க்கு 38 வீதம். அதாவது 10 கோடி பேர் இதை யூஸ் பண்ணாங்கன்னா அதில் 3 கோடி 80 லட்சம் பேர் தான் இந்த கார்டை 10 கார்டையே ஆக்டிவ் பண்ணியிருக்காங்கன்ற அர்த்தம். அதே மாதிரி 25 இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா 25 கார்டு எத்தனை பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 31 வீதம். இதுவே 50 கார்டுன்னு பார்த்தீங்கன்னா 50 கார்டை ஆக்டிவ் பண்ணாக்கள் எத்தனை பேருண்டா 25 வீதமான ஆக்கள் தான் ஆக்டிவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 200 கார்டுன்ற அச்சீவ்மெண்ட்டை ஆக்டிவ் பண்ணாக்கள் ஒருத்தர் கூட இல்லை. ரைட், அதே மாதிரி அதுக்கு கீழே வந்து பாருங்கள் 15 லெவல். நான் வந்து 15 லெவல் 50 கார்டு ஆக்டிவ் பண்ணியிருக்கேன். ஸோ 50 லெவல் எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா 5.8 வீதம். ஸோ 100க்கு 5.8 வீதம். 10 கோடி பேரோ 8 கோடி பேரோ எத்தனை கோடியாக இருந்தாலும் அதில் 5 வீதமானாக்கள் மட்டும்தான் ஆக்டிவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதில் எந்த கார்டோ அந்த கார்டை வந்து செலக்ட் பண்ணுங்கள். சாம்பிளுக்கு இந்த கார்டுண்டா 15 லெவல் எத்தனை கார்டு அச்சீவ் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் காட்டும். அதே மாதிரி ஒரே ஒரு கார்டு தான் நான் இதில் அச்சீவ் பண்ணினா 25வது லெவல். அதுக்கு எங்களுக்கு 700 800 மில்லியன் காயினுக்கிட்ட தேவை. ஸோ ஒன்று தேவைன்றதுக்காக கொடுத்தேன்னா அந்த 25 லெவல் அச்சீவ் பண்ணாக்கள் 0.5, அதாவது 1% கூட இல்லை. இதுவே வந்து பாருங்கள் 10 5 கார்டு அச்சீவ் பண்ணார்கள் வந்து 0.01 தான் இருக்குது 25 லெவல். அப்படி நாங்கள் மினக்கட்டு இவ்வளவு செஞ்சுருக்கோம். பட் பலர் வந்து இது மினக்கடை இல்லை. ஸோ அதால் உங்களுக்கு இது அச்சீவ் பண்ணாங்களுக்கு வித்ட்ரோவல் கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரெண்ட் இன்வைட் பண்ணாக்கள், இந்த ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணுறது என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த இருக்குது, இதில் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நான் 50 ஃப்ரெண்ட் எனக்கு இருக்குதுண்டா, நான் இன்வைட் பண்ணியிருக்கேன்டா, நீங்கள் யோசிக்கலாம். டெலிகிராம் எனக்கு டெலிகிராமில் போட்டு 20-30 பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. மிச்சமெல்லாம் நான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆகிற டெலிகிராமை ஓப்பன் பண்ணி இந்த லிங்கை போட்டு ஓப்பன் பண்ணுவேன். ஓப்பன் பண்ணி போட்டு விட்டுருவேன். இப்படி தான் எனக்கு நிறைய பேரை நான் ஜாயின் பண்ண வச்சேன். இதில் 50 பேரை இன்வைட் பண்ணாங்க 0.02. ஸோ நீங்களும் இப்போ என்ன செய்யலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தெரிஞ்சாக்களுக்கு என்ன செய்யுங்க, உங்களோட லிங்க் அவங்களுக்கு சென்ட் பண்ணி அதுக்குள்ளால சும்மா ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி போட்டு மட்டும் விட்டீங்கன்னா காணும். ஓகே, இதையும் பார்க்கல பாருங்கள். இந்த இருக்குது இந்த காயின் 1.5 பில்லியன் காயின் அச்சீவ் பண்ணாக்கள் 5% தான். ஆனால் அதே மாதிரி 15 பில்லியன் காயினை அச்சீவ் பண்ணாக்கள் 0.01 தான் இருக்குது. அதே மாதிரி அடுத்து பாருங்கள், ஸ்கின் அன்லாக் பண்ணாக்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 25 ஸ்கின் அன்லாக் பண்ணாக்கள் பர்சன்டேஜ் வந்து 100க்கு எத்தனை வீதம்னு பார்த்தீங்கன்னா 0.5% தான் வருது. இதுவே ஒரு 1 million profit per hour achieve பண்ணாக்கள் வந்து பாருங்கள் 14%. அதே மாதிரி ப்ராஃபிட் per hour வந்து 3 மில்லியன் அச்சீவ் பண்ணாக்கள் எத்தனை பேர் இருக்கான்னு பாருங்கள், 6.3% தான் என்று சொல்லியிருக்காங்க. இது இப்போ சிலர் 5 மில்லியன் 10 மில்லியன் எல்லாம் ப்ராஃபிட் per hour வச்சுருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட யூடியூப் வீடியோ பார்த்தாக்கள், நான் 50 வீடியோ பார்த்துருக்கேன்னா அந்த 50 வீடியோக்கு வந்து பாருங்கள் எத்தனை பர்சன்டேஜ் வருதுண்டு, கிட்டத்தட்ட 3.72 வீதம் தான் வருது. அதுவே 100 வீடியோ பார்த்தாக்கள்ன்ற பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 0.01 தான் வரும். அதே மாதிரி இந்த இருக்குது பாருங்கள், சப்ஸ்கிரைப் அவங்களோட டெலிகிராமில் நாங்கள் ஜாயின் பண்ண நாள் இந்த இதில் வந்து எனக்கு 100 நாள் அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த 100 நாள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எத்தனை பர்சன்டேஜ்னு பாருங்கள், 4% வருது. உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜில் எது ஆக்டிவாக இருக்கோ அதை கிளிக் பண்ணி பாருங்கள். 200 நாள் என்றதை நாங்கள் கிளிக் பண்ணோம்னா அது வந்து 0%. ஏன்னா இது இன்னும் 200 நாள் வரலை. அதே மாதிரி இந்த கார்டு இன்ஆக்டிவாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் என்ற ஒரு விஷயம். சீட்டிங்ன்றது எனேபிளாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு விட்ரோல் வராது. அதால் இது பிளாக் அண்ட் ஒயிட்லேயே இருக்கணும். அதுதான் மிக மிக முக்கியம். பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு இதுக்கு ஓகே. ஏன்னா சிலர் டேப்பை யூஸ் பண்ணுறதுக்கு பொட்டதுகளை யூஸ் பண்ணியிருக்காங்க, சில ஆப்புகளை யூஸ் பண்ணி அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் அது வந்து சிக்கல் ஒன்று இருக்கும். ஸோ அதனால் அதை கவனமாக பார்த்துக்கணும். இனியே அந்த வேலையில் ஒன்றும் செஞ்சிடாதீங்க. இதுகளை ஃபில் பண்ண பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் இதை ஒன்றாவது அச்சீவ் பண்ணுங்கள். இந்த கார்டுகளை கூட்டலாம், நீங்கள் இந்த லெவல்களையும் கூட்டிக் கொள்ளலாம். ரைட். அதே மாதிரி இந்த பாயிண்ட்ஸை வந்து அட்லீஸ்ட் இதே கிட்டையாவது கொண்டு வரலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறதுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்குறார்கள், உங்களுக்கு தெரிஞ்சாக்களோட டெலிகிராமை ஓப்பன் பண்ணி அதில் என்ன செய்யுங்க, இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். இல்லாட்டி ஒரு குரூப் மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த குரூப்பில் உங்களோட லிங்கை போட்டு அப்படி எதுகளையாவது செஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே இந்த இதை கூட்டிக் கொள்ளுங்க. ஸ்கின்னையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். கொஞ்சமாக ஒரு 10 5-10 ஸ்கின்னையாவது எடுத்துக்கொள்ள பாருங்கள். அடுத்த ப்ராஃபிட் per ஹவரை மேக்ஸிமம் 1 மில்லியனோ இல்லை 2 மில்லியனுக்கு மேலே வச்சுக்கொள்ள பாருங்கள்.
ஓகே, இந்த யூடியூப் வீடியோலாம் எவ்ரிடே பார்க்குறதுக்கே உங்களுக்கு அதில் ரெண்டு ரெண்டு வீடியோவாக பார்த்துக்கொள்ளலாம். அடுத்து இந்த டேஸ் வந்து ஒன்றும் செய்ய இயலாது, அது உங்களுக்கு எத்தனை வருதோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது வந்து விட்ரோல் அப்டேட்டை பார்ப்போம். இந்த ஏர்ட்ராப் பண்ணுறதை கிளிக் பண்ணுங்கள். ஏர்ட்ராப் பண்ணுறதை கிளிக் பண்ணோம்னா இதில் வந்து பாருங்கள், இன்னும் எங்களுக்கு எத்தனை நாள் இருக்குன்னு கவுண்ட் டவுன் ஓடுது. 12 நாள் தான் இருக்குது. செப்டம்பர் 26 பைனான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 26 வந்து லிஸ்ட் பண்ணுறேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதையும் நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இதில் வந்து பாயிண்ட்ஸ்ன்றதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பசிவ் இன்கம் டீட்டெயில் இதெல்லாம் தந்துருக்காங்க. இதில் அப்டேட் விரைவில் வரும். வந்தோடனே இதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ விட்ரோவில் பார்ப்போம். ஸோ விட்ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நாங்கள் நேரத்தோட இந்த வாலெட்டை கனெக்ட் பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கு இது வந்து டிக்காக இருக்கும். ஸோ இப்போ நாங்கள் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது கனெக்ட் பண்ணியிருக்கும். இதை மாற்றாதீங்க, அப்படியே விட்டுருங்க. ஒன்று டெலிகிராமை கனெக்ட் பண்ணியிருப்பீங்க, அல்லது டொன் கீப்பர் வாலெட்டை சரி நாங்கள் கனெக்ட் பண்ணியிருப்போம். நீங்கள் என்னத்தை கனெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், இப்போ வந்து இதில் பைனான்ஸை லிங்க் பண்ணலாம், இல்லை OKX Bybit இதில் லிங்க் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா EBX exchange இருக்குது. இதுக்கு வந்து KYC no KYC சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நோ கேஸ் ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பட் என்னட்ட கேட்டால் இந்தியாவில் வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைனான்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதனால் பைனான்ஸை யூஸ் பண்ணுங்கள். பைனான்ஸ் இல்லாதாக்கள் வேறு வேறு கண்ட்ரியில் இருக்கார்கள் வேறு இது எக்ஸ்சேஞ்சை யூஸ் பண்ணுங்கள். ஏனெண்டா எக்ஸ்சேஞ்சுக்கு விட்ரோல் இருக்கிறது லேஸ். நீங்கள் இப்போ ஒரு வாலெட்டுக்கு எடுத்தீங்கன்னா அதுலேருந்து டிரான்சாக்ஷன் ஃபீஸ் கொடுத்து மாற்றின்றதுக்கு டைம் எடுக்கும். பைனான்ஸுக்கு அதுகளுக்கு பைனான்ஸ் OKX பைபிட்டுண்டா உடனடியாக நீங்கள் ட்ரேட் பண்ண இல்லாட்டி சேல் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ பைனான்ஸில் என்ன மாதிரி ஆட் பண்ணுறேன்னா பைனான்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பைனான்ஸ் இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க. பைனான்ஸ் வந்து KYC கட்டாயம் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லாதாக்கள் இதை தான் கிளிக் பண்ணணும். இருக்குதுன்றார்கள் எஸ் என்றதை கொடுத்து இதில் வந்து என்ன செய்யுங்க, இதில் ஹம்ஸ்டார் டிபாசிட் அட்ரஸை கொடுங்க. இதில் மெமோ ஒன்று இருக்கும், அதை கொடுத்துட்டு சேவ் அண்ட் சேஞ்ச் என்றதை கொடுத்தீங்கன்னா உங்களோட அட்ரஸை லிங்க் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ பைனான்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். பைனான்ஸ் ஓப்பன் பண்ணி வாலெட்டுக்குள்ளே வாங்க. வாலெட்டுக்குள்ளே வந்துட்டு ஸ்பொட்டை கிளிக் பண்ணி டிபாசிட்ன்றதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஹம்ஸ்டார் HMSTR பார்த்தீங்கன்னா ஒன்று வந்திருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. சில நேரம் இதில் சஸ்பெண்ட் காட்டிச்சுன்னா அது லோடாக இது இருக்குன்ற அர்த்தம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி செஞ்சு கொள்ளலாம். இல்லைன்னா நார்மலாக இதை கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இது என்ன மாதிரி அட்ரஸ் இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு மேலே டொன்னுக்கு மேலே கிளிக் பண்ணுங்கள். இதில் இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து MEMO இருக்குது, மெமோ ஒன்று தந்திருக்காங்க. அது கட்டாயம் கொடுத்தா தான் உங்களுக்கு விட்ரோல் வரும். ஓகே, இதில் வந்து இப்போ இதில் வந்து பாருங்கள், இதில் இந்த அட்ரஸை காப்பி பண்ணிக்கொள்ளுங்க. காப்பி பண்ணிவிட்டு கொண்டு போய் அவங்கள அட்ரஸ் கேட்ட இடத்துல கொடுப்பீங்க. ஹம்ஸ்டார் மெமோ ஒன்று இருக்கும், ஒரு நம்பர். இதை காப்பி பண்ணிங்கன்னா இந்த இருக்குது, இதில் நம்பர் வரும். அந்த நம்பரை காப்பி பண்ணி கொண்டு போய் அதில் கொடுப்போம்.
ரைட், இதில் வந்து அட்ரஸை பேஸ்ட் பண்ணுவோம், மெமோவை பேஸ்ட் பண்ணுவோம், சேவ் the change இப்படி கொடுத்தோம்னா எங்களோட வாலெட் வந்து கனெக்ட் ஆயிரும். அதே மாதிரி தான் அவங்க அதில் சொல்லியிருக்க மாதிரி இப்போ பைபிட்டண்டா பைபிட்டை கிளிக் பண்ணுவோம். பைபிட்டை எஸ் I have இட்டுன்றதை கொடுத்துட்டு பைபிட்டில் வந்து யூஐடி கேட்டிருக்காங்க. யூஐடி வந்து நீங்கள் பைபிட் அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டு உங்களோட நேம் இருக்குது பாருங்கள், வலது பக்க மூலையில் இல்லை இடது பக்க மூலையில் இருக்கும். அதுக்கு கீழே உங்களோட யூஐடி இருக்கும், அதை கொண்டு வந்து கொடுங்க. இப்போ அட்ரஸ் எடுத்த மாதிரி ஹம்ஸ்டாரில் HMSTRன்னு சர்ச் பண்ணி அட்ரஸை கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணுவீங்க. மெமோன்றது இருக்குது, அதையும் கொடுத்துட்டு சேவ் the change இருக்கு கீழே, அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வந்து சேவ் ஆயிரும். ஸோ பைபிட்டை கொடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி தான் OKXஐ பொறுத்த வரைக்கும் OKX எக்ஸ்சேஞ்சை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா OKXலேயும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இதில் UID கொடுக்கணும், அடுத்து ஹம்ஸ்டார் டிபாசிட் அட்ரஸ் கொடுக்கணும், மெமோவை கொடுத்து கீழே சேவ் த சேஞ்சுன்றதை கொடுத்தீங்கன்னா சரி. இதில் வந்து டீட்டெயில் தந்திருக்காங்க பாருங்கள். 24ஆம் தேதி OKXல கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு முதல் நீங்கள் செஞ்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. UTC டைம்ன்றது கூகுளில் போயிட்டு நான் UTC time அடிச்சிங்கன்னா UTC time இப்போ எத்தனை மணின்னு காட்டும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைமை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, இவ்வளோ தான் உங்களுக்கு மெயினாக நான் சொல்ல வந்த விஷயம் இந்த ஹம்ஸ்டாரில் நீங்கள் செய்கிறது. இதை விட ஹம்ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லான்ச் பூல் விஷயம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பைனான்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஹம்ஸ்டார் டோக்கன் வந்து கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் BNB அதில் வச்சு என்ன செய்யலாம்ன்றதை இதில் காட்டுறேன்னு பாருங்கள். இதில் இந்த லிங்கை நான் கிளிக் பண்ணனாலே நம்மளாக எனக்கு பைனான்ஸோட வெப்சைட்டுக்கு போகும், காட்டுறேன்னு பாருங்கள். எங்களோட டெலிகிராமில் கொடுத்துருக்க அந்த லிங்கை போய் பாருங்கள். ஹம்ஸ்டார் கொம்போட்ற பைனான்ஸ் லான்ச் பூல் வந்து இதில் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. டீட்டெயில் வந்து இதில் தந்திருக்காங்க. அதாவது 26ஆம் தேதி அவங்க லிஸ்ட் பண்ணுறன்றதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட 58வது லான்ச் பூல் ப்ரோக்ராம் வந்து இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லிஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் மாதம் 26ஆம் தேதி 12 UTCக்கு அவங்க லிஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ லிஸ்டிங் வந்து பைனான்ஸில் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஹம்ஸ்டார் டோக்கன் வந்து லிஸ்ட் ஆகிறது. இதில் வந்து டோட்டல் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு பில்லியன் 100 பில்லியன் நினைக்கிறேன். ஸோ 100 பில்லியனுக்கு மேலே. அதே மாதிரி எங்களுக்கு லான்ச் பூலில் வந்து 3% தராங்க. 100 1000 பில்லியன் நினைக்கிறேன். ஓகே, ஸோ அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் பிஎன்பியை ஸ்டேக் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிஎன்பியை கொண்டு போயிட்டு ஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்கள்ட்ட பிஎன்பி கொஞ்சமாக இருக்கிறாங்க மினக்கடாங்க. ஒரு இப்போ 5 10 20 30 பிஎன்பி வச்சுருக்காங்க. ஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டோக்கன் ஃப்ரீயாக கிடைக்கும். அதே மாதிரி FUSD அதையும் ஸ்டேக் பண்ணுறாங்களுக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிஎன்பிக்கு 85 வீதமும் FUD USDக்கு 15 வீதம் ஃப்ரீயாக கிடைக்கும் பைனான்ஸில் லான்ச் பூலில். ஸோ இந்த லான்ச் பூல் சம்மந்தம் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், எங்களோட சேனலில் போய் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதில் ஏர்ன் பண்ணுறாக்களுக்கு உங்களுக்கு அதை நீங்கள் ஸ்டேக் பண்ணிக்கொள்ளணும். ஸ்டேக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்கம் ஃப்ரீயாக எடுக்கலாம். பட் இது வந்து உங்களுக்கு பெரிய அளவில் இன்கம் வருமானது கேட்டால் கூட நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மாதிரி தான் உங்களுக்கு பெரிய அளவில் இன்கம் வரும். ஸோ வித்ட்ரோவல் அப்டேட் என்ன மாதிரி எங்களுக்கு இன்கம் வரும், எவ்வளோ வரும் என்ற ஃபுல் டீட்டெயில் தந்திருக்கேன். பைனான்ஸ் லான்ச் பூல் பற்றின டீட்டெயிலும் தந்திருக்கேன். ஹம்ஸ்டார் செய்கிறார்கள் தொடர்ந்து செஞ்சு கொள்ளுங்க. ஜாயின் பண்ணாதார்கள் இப்போயும் ஒரு சின்ன ட்ரை ஒன்று கொடுத்து பாருங்கள். வீடியோக்கு கீழே லிங்க் இருக்குது, டெலிகிராம்லேயும் கொடுத்துருக்கேன். உடனடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.